கதையின் தொடர்ச்சி. முப்பத்தி ஆறாம் அத்தியாயம். வெற்றி அல்லது மரணம். வெள்ளைக்கொடி இறக்கப்பட்டதன் பொருள் என்ன, அதன் காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசித்தவாறு சேனாதிபதி பரஞ்சோதி ஒரு நிமிடம் நின்ற இடத்திலேயே நின்றார். அந்த நிமிஷத்திலேயே அவர் மனதில் உதித்த கேள்விக்கு விடை சொல்வது போன்ற இந்திரஜால காட்சி கோட்டை மதில் நெடுக காணப்பட்டது. இத்தனை நாளும் வெறுமையாக இருந்த அந்த நெடிய விசாலமான மதிலின் மீது கையில் வேல் பிடித்த வீரர்கள் வரிசையாக நின்றார்கள். மாலை வேளையில் மஞ்சள் வெயிலில் அவர்கள் தலையில் அணிந்திருந்த இரும்பு தொப்பிகளும் மார்பிலே அணிந்திருந்த செப்பு கவசங்களும் கையில் பிடித்த வேல்களுக்குரிய கூரிய முனைகளும் பளபளவென்று ஒளி வீசி திகழ்ந்தன. மகாராஜாதிராஜ சாளுக்கிய குல திலக திரிபுவன சக்கரவர்த்தி சத்யாஸ்ரய புலிகேசி நீ டூடி வாழ்க என்று இடிமுழக்க குரல் ஒலிக்க, அதைத் தொடர்ந்து ஜெய் விஜய் பவ என்று ஆயிரக்கணக்கான குரல்கள் ஏக காலத்திலே ஆர்ப்பரித்தன. அந்த அதிசய காட்சியை பார்த்து கொண்டு சேனாதிபதி பரஞ்சோதி சிறிது நேரம் திகைப்புற்று நின்றார். அதோ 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 என்று அவர் பக்கத்தில் இருந்த வீரர்களில் ஒருவன் கூவிய வண்ணம் கோட்டை முன் வாசலின் உச்சியை சுட்டி காட்டினான். அங்கே நெடுந்துயர்ந்த கம்பீர உருவம் ஒன்று நின்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தது. ஆ, அந்த உருவம் புலிகேசி சக்கரவர்த்தியுடையதுதானா? அதுதான், சந்தேகமே இல்லை. வெள்ளைக்குடி இறங்கியதின் தாத்பரியம் பரஞ்சோதிக்கு அந்த கணமே விளங்கிவிட்டது. புலிகேசி சக்கரவர்த்தி யுத்த களத்திலிருந்து தப்பி பிழைத்து ரகசிய சுரங்க வழி மூலமாகவோ அல்லது இரவு வேளையில் பல்லவ வீரர்கள் காவலை மீறி மதிலேறி குதித்தோ கோட்டைக்குள்ளே வந்து சேர்ந்து விட்டார். சமாதானம் என்ற பேச்சு இனி இல்லை. யுத்தம் செய்தே ஆக வேண்டும். கோட்டையை தாக்கியே தீர வேண்டும். இன்னும் ஆயிரம் ஆயிரம் மனிதர்களின் இரத்த வெள்ளமாக ஓடியே ஆக வேண்டும். வாதாபி நகரம் தீப்பட்டு எரிந்தே தீர வேண்டும். இப்படி சேனாதிபதி எண்ணமிட்டு கொண்டிருக்கையில் கோட்டை வாசல் உச்சியிலிருந்து திடீரென்று ஒரு அம்பு ஜிவ்வென்று பறந்து வந்தது. பரஞ்சோதியின் தலைக்கு நேராக அந் வந்த அந்த அம்பு அதை பார்த்து அருகில் நின்ற வீரர்கள் ஹாஹாஹா ஹாகாகரம் செய்தார்கள். ஒரு க்ஷண நேரம் அவர்கள் அவ்வளவு பேருக்கும் நெஞ்சு துடிப்பு நின்றே போயிருந்தது. நல்ல வேளையாக அந்த அம்பு சேனாதிபதியின் தலைக்கு மேலே ஒரு ஜான் உயரத்தில் பறந்து சென்று அவருக்கு பின்னால் பூமியிலே குத்திட்டு நின்றது. மற்றவர்கள் எல்லோரும் திகிலடைந்த போதிலும் சேனாதிபதி ஒரு சிறிதும் கவ கலங்கவில்லை. முகத்திலே புன்னகையுடன் தரையிலே பாய்ந்த அம்பை எடுக்கும்படி கட்டளையிட்டார். அதன் இறகில் ஒரு சிறு ஓலைச்சிட்டு கட்டியிருந்தது. அதை எடுத்து பரஞ்சோதி படித்தார். வெற்றி அல்லது மரணம் என்று அதில் எழுதியிருந்தது. பரஞ்சோதியின் இதயத்திலிருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல இருந்தது. அவருடைய உள்ளத்திலே நடந்து கொண்டிருந்த போராட்டத்திற்கு இனி இடமில்லை.
மீண்டும் யுத்தம் தொடங்கி இரத்த வெள்ளம் பெருக்கு போருக்கும் புலிகேசியின் தலைமேலே விழுந்துவிட்டது. அதன் பொறுப்பும் அவன் தலைமேலே விழுந்துவிட்டது. இனிமேல் மனதிலே சஞ்சலம் எதுவுமின்றி கோட்டை தாக்குதலை நடத்தலாம். பரஞ்சோதி மேற்படி தீர்மானத்திற்கு வந்ததும் பக்கத்தில் நின்ற வீரனை பார்த்து, சடையா, அதோ அந்த கோட்டை வாசலிலே உள்ள கணபதி விக்கிரகம் கண்ணுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். தெரிகிறது சுவாமி, தாங்கள் அங்கு அந்த விக்கிரகத்தின் அருகில் நின்று பார்த்தபொழுது நானும் கவனித்தேன் என்றான் சடையன். நல்லது, உனக்கு மிகவும் முக்கியமான காரியம் ஒன்று தருகிறேன். சூரியன் அஸ்தமித்து நன்றாக இருட்டியதும் நீயும் இன்னும் பத்து வீரர்களும் மதில் சுவரின் மீது நிற்கும் சாளுக்கிய வீரர்கள் கண்ணில் படாமல் கோட்டை வாசலுக்கு போக வேண்டும். போய் அந்த கணபதி விக்கிரகத்துக்கு ஒரு விதமான சேதமும் ஏற்படாமல் பெயர்த்து எடுத்து என்னுடைய கூடாரத்திற்கு கொண்டு வர வேண்டும். தெரிகிறதா? நீ அந்த விக்கிரகத்தை பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பதை பொறுத்துதான் நமக்கு இந்த கடைசி யுத்தத்திலே வெற்றி ஏற்பட வேண்டும் என்றார் சேனாதிபதி. அப்படியே சேனாதிபதி, விநாயக விக்கிரகத்தை சர்வ ஜாக்கிரதையாக கொண்டு வந்து கூடாரத்திலே சேர்க்கிறேன் என்றான் சடையன். உடனே சேனாதிபதி குதிரையை திருப்பிக் கொண்டு மாமல்ல சக்கரவர்த்தி தங்கியிருந்த கூடாரத்தை நோக்கி விரைந்து சென்றார். சக்கரவர்த்தியின் கூடாரத்தில் ஏற்கனவே மற்ற தளபதிகள் எல்லோரும் வந்து சேர்ந்திருந்தார்கள். முடிவான கட்டளையை சக்கரவர்த்தியிடம் பெற்றுக்கொண்டு போவதற்காக அவர்கள் வந்திருந்தார்கள். சேனாதிபதி பரஞ்சோதியின் வருகைக்காக சக்கரவர்த்தி காத்து கொண்டிருந்தார். அவர் முகத்தில் அமைதி குடிக்கொண்டிருந்தது. தமக்கு அருகே நின்றவர்களிடம் அவர் சாவதானமாக பேசிக் கொண்டிருந்தார். கோட்டை வாசலில் பறந்த வெள்ளைக்குடி இறக்கப்பட்ட விவரமும் மதில் சுவர் மேல் சாளுக்கிய வீரர்கள் போருக்கு ஆயத்தமாய் நின்றதும் அங்கிருந்தவர்களுக்கு இன்னும் தெரியாது. சாளுக்கிய வீரனின் யுத்த கோஷங்கள் அவர்கள் பல்லவ வீரர்கள் கோஷம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அவ்விதம் அமைதி குடிக்கொண்டிருந்த சக்கரவர்த்தியின் சன்னிதானத்திலே பரஞ்சோதி புயல் நுழைவது போல நுழைந்து முதலில் சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்தினார். பிரபோ என்று அவர் மேலே பேசுவதற்குள்ளே மாமல்லர் குறுக்கிட்டு கூறினார். சேனாதிபதி, ஏன் இவ்வளவு பரபரப்பு? இந்த மூன்று நாளும் சிந்தனை செய்ததில் உம்முடைய யோசனைதான் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் உகந்தது என்று முடிவுக்கு வந்தேன். கோட்டையின் சரணாகதியை ஒப்புக்கொண்டு யுத்தத்தை நிறுத்துவது என் முடிவு செய்துவிட்டேன் என்றார். சேனாதிபதி முன்னை காட்டிலும் அதிக பரபரப்பை அடைந்து கண்களிலே நீர் ததும்ப தொண்டை அடை தொண்டை அடைக்க கூறினார். பிரபு, நான் அறிவீனன். நான் சொன்ன யோசனை அபத்தம். தாங்கள் முதலில் இட்ட கட்டளைதான் நியாயம், தர்மம் எல்லாம். என் யோசனைப்படி மூன்று நாள் தாமதித்ததே பெரும் தவறு. பிரபு, கோட்டை வாசலில் வெள்ளைக்குடை இறங்கிவிட்டது. மதிர் சுவர் மேல் சாளுக்கிய வீரர்கள் போர்க்களம் பூண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். பரஞ்சோதி இவ்விதம் சொன்னதை கேட்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் அளவற்ற வியப்பும் ஆத்திரமும் அடைந்தார்கள். சக்கரவர்த்தி தாம் வீற்றிருந்த ஆசனத்திலிருந்து துள்ளி குதித்தெழுந்து, சேனாதிபதி, நீர் சொல்வது உண்மைதானா என்று கர்ஜித்தார்.
உண்மை பிரபு, என் கண்ணாலேயே பார்த்தேன். பார்த்துவிட்டு நேரே இவ்விடம் வருகிறேன். இந்த மாறுதலுக்கு காரணம் என்னவென்று ஏதேனும் ஊகிக்க முடிகிறதா என்றார் மாமல்லர். யூகம் வேண்டியதில்லை பிரபு. புலிகேசி போர்க்களத்திலே சாகவில்லை. தப்பி பிழைத்து கோட்டைக்குள்ளே எப்படியோ வந்துவிட்டான். கோட்டை வாசல் உச்சியில் வாதாபி சக்கரவர்த்தி நின்று நமது சைன்யத்தை பார்வையிட்டதும் நான் கண்ணால் பார்த்தேன். சந்தேகத்திற்கு இடமில்லாதபடி இதோ புலிகேசியின் ஓலையும் இருக்கிறது. அம்பின் இறகிலே கட்டி இந்த ஓலை எனக்கு கிடைத்தது என்று சொல்லிக்கொண்டே வெற்றி அல்லது மரணம் என்று எழுதியிருந்த ஓலைச்சுவடை சக்கரவர்த்தி பரஞ் சக்கரவர்த்தியிடம் பரஞ்சோதி காட்டினார். ரொம்ப நல்லதாக போயிற்று. வாதாபிக்கு நேரும் கதிக்கு பாவம் பழி எல்லாம் அவன் தலைமேலே என்று மாமல்லர் உற்சாகமான குரலிலே கூறிவிட்டு, சேனாதிபதி, இனிமேல் சந்தேகம் ஒன்றுமில்லையே, கோட்டையை தாக்க ஆரம்பிக்கலாம் அல்லவா என்று கேட்டார். இனி ஒரு சந்தேகமும் இல்லை பிரபு, எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது. இன்னும் ஒரு முகூர்த்த நேரத்திலே நமது யானைப்படை கோட்டை வாசலை தாக்க ஆரம்பித்துவிடும். நம் வீரர்கள் கோட்டை மதிலை தாண்டி உள்ளே பிரவேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்றார் சேனாதிபதி. பின்னர் அங்கு நின்ற தளபதிகளை பார்த்து, எல்லோரும் அவரவருடைய படைகளுக்கு செல்லுங்கள். நகரத்துக்குள்ளே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்னொரு தடவை நம் வீரர்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துங்கள். பேரிசை முழங்கம் முழக்கம் கேட்டதும் புறப்படுவதற்கு ஆயத்தமாக இருங்கள் என்றார். இதை கேட்டதும் அங்கு நின்ற தளபதிகள் எல்லோரும் சக்கரவர்த்திக்கும் சேனாதிபதிக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு உற்சாகத்துடன் விரைந்து வெளியேறினார்கள். சக்கரவர்த்தியும் அவருடைய மெய்க்காவலர் இருவரும் மாமல்லரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் மட்டுமே அங்கே மிச்சம் இருந்தார்கள். சேனாதிபதி, நகரத்துக்குள்ளே நடந்து கொள்ள வேண்டியதை பற்றி நம் வீரர்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் மாமல்லர். பிரபு, குழந்தைகளுக்கும் ஸ்திரீகளுக்கும் எந்த விதத்திலும் துன்பம் உண்டாக்க கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறேன். ஆண் மக்களின் எதிர்த்தவர்களை எல்லாம் கொன்று விடும்படியும் பணிந்தவர்களையெல்லாம் சிறைப்பிடிக்கும்படியும் கட்டளையிட்டிருக்கிறேன். வாதாபி நகரிலே ஒரு வீடும் மிச்சமில்லாமல் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறேன். தீயை அணைக்க முயல்வோரை எல்லாம் கொன்றுவிடும்படியும் சொல்லியிருக்கிறேன். நகரை விட்டு ஓட முயலும் பிரஜைகளை போக விடும்படியும், ஆனால் அவர்கள் எந்த விதமான பொருளையும் கொண்டு போக விடக்கூடாது என்றும் ஆக்ஞையிட்டிருக்கிறேன். நம்முடைய வீரர்கள் வாதாபி நகரிலிருந்து அவர்களாக முடிந்த வரையிலே பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றும், ஒவ்வொருவரும் கொண்டு வருவதில் பாதி பொருள் அவர்களுக்கே திருப்பிக் கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஏதேனும் கட்டளை இருந்தால் தெரியப்படுத்த வேண்டும் என்றார் பரஞ்சோதி. சேனாதிபதி, நான் சொல்வதற்கு ஒரு விஷயமாவது மிச்சம் வைக்கவில்லை. எல்லாம் முன் யோசனையுடன் செய்திருக்கிறீர்கள் என்றார் மாமல்லர். பிரபு, இன்னும் ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. அதை நாம் இலங்கை இளவரசர்க்கென்று வைத்திருக்கிறேன். தாங்கள் கட்டளை பிறப்பிக்க வேண்டும் என்றார். மாமல்லர் மறுமொழி சொல்வதற்குள்ளே சேனாதிபதியின் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் என்றார் மானவர்மர். வாதாபி சக்கரவர்த்தியின் அரண்மனையின் அரண்மனையில் உலகத்திலேயே வேறு எந்த நாட்டு அரசர் அரண்மனையிலும் இல்லாத செல்வங்கள் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹர்ஷவர்தனர் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை நம் செல்வங்களையெல்லாம் பிரஜைகள் பிரஜைகளுக்கு தானம் செய்து விடுவார். மகாலோபியான புலிகேசி அப்படியெல்லாம் செய்வதில்லை. முப்பது வருஷமாக சேகரித்த குபேர சம்பந்தம் சம்பந்தங்கள் புலிகேசியின் அரண்மனையிலே இருக்கின்றன. அந்த செல்வங்களை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பை மானவர்மர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா செல்வங்களையும் அப்புறப்படுத்திவிட்டு பிறகுதான் அரண்மனையை எரிக்க வேண்டும். இந்த காரியத்திலே அவர் ஒத்தாசை செய்ய ஐயாயிரம் வீரர்கள் தனியாக வைத்திருக்கிறேன். அவருக்கு ஒத்தாசை செய்ய ஐயாயிரம் வீரர்களை தனியாக வைத்திருக்கிறேன். இதையெல்லாம் மாமல்லரை பார்த்தே சேனாதிபதி கூறினார். சேனாதிபதி, தங்கள் விருப்பத்தை மானவர்மர் நிறைவேற்றுவார். ஆனால் வாதாபி நகருக்குள்ளே அரண்மனை செல்வங்களை தவிர காப்பாற்ற வேண்டிய செல்வம் வேறொன்றும் இல்லையா? அதை பற்றி என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்று மாமல்லர் கேட்டபொழுது அவருடைய குரல் கம்மிற்று. சிவகாமி தேவியை பற்றி தான் சக்கரவர்த்தி கேட்கிறார் என்பதை பரஞ்சோதி தெரிந்து கொண்டார். பிரபு, அந்த பொறுப்பை மட்டும் அடியேன் வைத்து கொண்டிருக்கிறேன். வேறு யாரிடமும் அதை ஒப்புவிக்க எனக்கு விருப்பமில்லை என்றார். ரொம்ப நல்லது. சத்ருக்கனன் இதுவரையில் செய்தி ஒன்றும் கொண்டு வரவில்லையா? ஒவ்வொரு கணமும் அவனைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சேனாதிபதி, எல்லோருக்கும் கட்டளையிட்டீர், எனக்கு மட்டும் ஒரு வேலையும் தரவில்லையே, நான் என்ன செய்யட்டும்? பிரபு, தாங்கள் இங்கேயே இந்த கூடாரத்திலேயே இருக்க வேண்டும் என்பது அடியேனுடைய பிரார்த்தனை. வாதாபி நகரத்திற்குள்ளே நான் வரவே வேண்டாமா? அவசியமெனில் சொல்லி அனுப்புகிறேன். உடனே வந்து சேர ஆயத்தமாக இருக்க வேணும். இப்பொழுது என்னோடு கண்ணனை ரதத்துடன் அனுப்பி வைக்க வேணும். அப்படியே அழைத்து கொண்டு போங்கள். இங்கே நான் முள்ளின் மேல் இருப்பது போல இருப்பேன். பிரபு, விநாயக பெருமான் கருணையால் எல்லாம் நன்றாக முடியும். கவலைப்பட வேண்டாம். அவசியம் ஏற்பட்டதும் உடனே சொல்லி அனுப்புகிறேன். இப்பொழுது விடை கொடுங்கள். போய் வாருங்கள் சேனாதிபதி. வழக்கம் போல வெற்றி மாலை சூடி திரும்புங்கள். சேனாதிபதி கூடாரத்திலிருந்து விரைந்து சென்றார். அவர் போனவுடன் சக்கரவர்த்தி, இது என்ன திடீரென்று விநாயக கட விநாயக கடவுளிடம் இவருக்கு இவ்வளவு பக்தி என்று வியந்தார். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி பின்னர். வணக்கம்.